அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஓதுன சொல்லி கொடுத்த ஹதீஸ்களில் பதிவாக இருக்கக்கூடிய துவாக்களுடைய வரிசையை நாம பார்த்துக்கிட்டு வர்றோம். அந்த வரிசையில இது வந்து மூணாவது வீடியோ. இந்த வீடியோ வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒன்று ஓதி இருக்காங்க அல்லது கற்றுக் கொடுத்துருக்காங்க அப்படின்னு எப்படி வச்சுக்கிட்டாலும் எவ்வளவு இன்டெப்தா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த துவாவை நம்ம கற்றுக் கொடுத்துருக்காங்க, இதனுடைய அர்த்தங்களை பார்க்கும் பொழுது நமக்கு அப்படித்தான் தெரியுது. ஏன்னா நம்ம பாவம் செய்ய பாவம் செய்யாத மனிதர்கள் யாருமே கிடையாது, எல்லாமும் தவறு செய்யக்கூடியவங்க தான். ஆனா அந்த தவறு செய்யக்கூடியவங்கள யார் நல்லவங்க அப்படின்னா, அவங்க யாரு தன்னுடைய தவறை நினைச்சு வருந்தி திருந்தி பாவ மன்னிப்பு தேடுறாங்களோ அவங்க தான் வந்து ஆகச் சிறந்தவங்க. அதனால ஒவ்வொருத்தருக்கும் இந்த துவா, நம்மள இருக்கக்கூடிய எல்லாத்துக்குமே இந்த துவா வந்து பயன்படும். யாரு யாருமே பாவத்திலிருந்து விதிவிலக்கு அப்படின்னு நான் வந்து ஆஹ் எந்த பாவமும் செய்யாதவன் அப்படின்னு யாராலையும் சொல்லவே முடியாது. எல்லாம் ஏதாவது ஒரு வகைய வகையில தெரிஞ்சோ தெரியாமலோ கூட்டாவோ தனியாவோ ஏதாவது ஒரு வகையில நாம தவறுகள் செஞ்சுக்கிட்டு வர்றோம். அந்த தவறுகளை மன்னிக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு துவா அப்படின்னா அல்லாஹ்ட்ட இதை கேட்டு மன்றாடணும் அப்படின்னா நிச்சயம் அல்லாஹு தாலா இந்த துவாவும் மூலமாக நம்மளுடைய தவறுகளை நம்மளுடைய பாவங்களை அல்லாஹு தாலா கண்டிப்பா மன்னிப்பான். அது என்ன துவா அப்படிங்கிறதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த துவா புகாரி ஷரீஃப்லையும் முஸ்லீம் ஷரீஃப்லையும் பதிவாக ஆயிருக்கு. என்ன துவான்னு பார்த்துருவோமா? ரப்பிக்ஃபிர்லி ஹதீஅதி வஜஹ்லி வ இஸ்ராஃபி ஃபி அம்ரி குல்லிஹி வமா அன்த அஅலமு பிஹி மின்னி அல்லாஹும்ம ஃபிர்லி ஹதாயாய வ அம்தி வ ஜஹ்லி வ ஹஸ்லி வ குல்லு தாலிக இந்தி அல்லாஹும்ம ஃபிர்லி மா கத்தம்து வமா அഖர்து வமா அஸ்ரர்து வமா அஅலன்து அன்தல் முகத்திம் வ அன்தல் முஅக்கிர் வ அன்த அலா குல்லி ஷைஇன் கதீர் அப்படிங்கிறது தான் இந்த துவா. இந்த துவா என்ன அர்த்தம்? ரப்பிக்ஃபிர்லி ஹதீஅதி வ ஜஹ்லி வ இஸ்ராஃபி ஃபி அம்ரி குல்லி. ரப்பிக்ஃபிர்லி ஹதீஅதி, யா அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னிச்சு, வ ஜஹ்லி என்னுடைய அறியாமையை மன்னிச்சிரு, வ இஸ்ராஃபி ஃபி அம்ரி குல்லிஹி எல்லா விஷயத்திலேயும் மிதமிஞ்சி நான் நடந்துக்கிட்டனே, வீண் விரயம் பண்ணனே, அந்த இஸ்ராஃபை என்கிட்ட இருந்து மன்னிச்சிரு. வமா அன்த அலமு பிஹி மின்னி, என்கிட்ட இருந்து என்னென்ன வந்து நீ தெரிஞ்சு வச்சிருக்கியோ, நான் என்னுடைய செயல்பாடுகள்ல என்னென்ன உனக்கு தெரியுமோ எல்லாமே தெரியும், அதுல உள்ள தவறுகளை நீ மன்னிச்சிரு. அல்லாஹ் மக்ஃபிர்லி ஹதாயாய, அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னிச்சிரு. வாம்தி, நான் வேணும்னே செஞ்ச பாவத்தை மன்னிச்சிரு. வஜஹலி, நான் தெரியாம செஞ்ச பாவத்தை மன்னிச்சிரு. வஹஸ்லி, நான் வந்து பொடுபோக்காக செஞ்ச பாவங்களை மன்னிச்சிரு.
வ குல்லு தாலிக இந்தி, இந்த தவறுகள் எல்லாம் என்னால தான், நான் செஞ்சதுனால தான், என்னுடைய என்னுடைய சூழ்நிலையினால தான், என்னுடைய செயல்பாடுகள்னால தான் இது எல்லாமே நடந்துச்சு. அதனால எல்லாத்திலிருந்து நான் தெரிஞ்சு செஞ்சாலும் சரி, தெரியாம செஞ்சாலும் சரி, கூட்டா செஞ்சாலும் சரி, வேணும்னு செஞ்சாலும் சரி, எப்படி செஞ்சாலும், பகல்ல செஞ்சாலும் இரவுல செஞ்சாலும், எப்படி செஞ்சிருந்தாலும் எல்லாமே உனக்கு தெரியும். அது எல்லாத்தையும் நீ மன்னிச்சு, உன்னை விட்டா மன்னிக்கிறவன் யாரும் கிடையாது. அல்லாஹ் மக்ஃபிர்லி மா கத்தம்து வமா அஹர்து வமா அஸ்ரர்து வமா அஅலன்து. அல்லாஹ் மக்ஃபிர்லி மா கத்தம்து, இதுக்கு முன்னாடி நான் என்னென்னலாம் செஞ்சேனோ அந்த எல்லா பாவத்தையும் நீ மன்னிச்ச. வமா அஹர்து, நான் வந்து இனி என்னென்ன பாவம் செய்யலான்னு இருக்கணும், நான் எனக்கு அப்படி ஒரு எண்ணம் இருக்குது, அப்படி அந்த எண்ணத்தையும் நீ மன்னிச்சிரு. வமா அஸ்ரர்து, நான் ரகசியமா செஞ்ச பாவங்களையும் மன்னிச்சிரு. வமா அஅலன்து, நான் வந்து பகிரங்கமா வெளிப்படையா எல்லாரும் பார்த்தா பார்க்கட்டும் அப்படின்னு செஞ்ச பாவங்களை மன்னிச்சிரு. அந்தல் முகத்திம், நீயே வந்து முதன்மையானவன். அந்தல் முஅஹிர், நீ தான் கடைசி வரைக்கும் இருப்பவன். வ அன்த அலா குல்லி ஷைஇன் கதீர், உன் உனக்குத்தான் எல்லா சக்தியும் இருக்குது. பாவத்தை மன்னிக்கக்கூடிய ஆற்றல், பாவத்தை கிருபை செய்யக்கூடிய ஆற்றல், என்னுடைய நிலைமைகளை எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சு வச்சிருக்கக்கூடிய ஆற்றல் எல்லாமே வந்து உன் உனக்குத்தான் தெரியும். எல்லாத்துக்கும் சக்தி உன்கிட்ட தான் இருக்குது, உன்னை மிஞ்சி யாரும் கிடையாது. எல்லா விஷயத்தையும் அறிஞ்சவன் நீ, என்னுடைய தவறுகளை தெரிஞ்சவன் நீ, நான் தனியா செஞ்ச பாவங்களையும் நீ தெரிஞ்சவன் நீ, யாருக்குமே தெரியாதுன்னு நினைச்சிட்டு செஞ்ச தவறுகள்லாம் உனக்கு தெரியும். அதனால எல்லா பாவங்களையும் மன்னிச்சிரு அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த அற்புதமான துவாவை நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. இந்த துவாவை மறுபடியும் நான் சொல்றேன், அதை நல்லா நீங்க நோட் பண்ணிக்கிங்க. ரப்பி ஃபிர்லி ஹதீஅதி வ ஜஹ்லி வ இஸ்ராஃபி ஃபி அம்ரி குல்லிஹி. ரப்பி ஃபிர்லி ஹதீஅதி வ ஜஹ்லி வ இஸ்ராஃபி ஃபி அம்ரி குல்லிஹி வமா அன்த அஅலமு பிஹி மின்னி. அல்லாஹும்ம ஃபிர்லி ஹதாயாய வ அம்தி வ ஜஹ்லி வ ஹஸ்லி வ குல்லு தாலிக இந்தி. அல்லாஹும்ம ஃபிர்லி மா கத்தம்து வமா அஹர்து வமா அஸ்ரர்து வமா அஅலன்து வமா அஅலன்து அன்தல் முகத்திமு வ அன்தல் முஅஹிர் வ அன்த அலா குல்லி ஷைஇன் கதீர் அப்படிங்கிற இந்த துவாவை நாம் ஓதி நம்மளுடைய பாவங்கள் நிச்சயம் மன்னிக்கப்படும் அப்படிங்கிற உறுதியோட நாம் அல்லாஹ்ட்ட கேட்போம். அல்லாஹு தாலா நம்மளுடைய பாவங்களை மன்னிப்பதற்கு தயாராக இருக்கின்றான். நாம் பாவ மன்னிப்பு கேட்கவும் தயாராக இருக்க வேண்டும். அல்லாஹ் நம்மளுடைய எண்ணங்களை கபூல் செய்தல் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.